கடலின் மேல் நடந்த பேதுரு அமிழ்ந்து போக காரணம் என்ன? ஒருமுறை இயேசு வனாந்தரத்தில் ஜனங்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை அனுப்பின பின்பு சீஷர்களை தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர்களை அனுப்பிவிட்டு அவர் தனிமையாயிருந்தார். சாயங்காலமான போது அவர் ஒரு மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணினார். படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாயிருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. இயேசு அதைக் கண்டு இரவில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இயேசு உடனே அவர்களுடனே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறினவுடனே காற்று அமர்ந்தது. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு கடலில் இறங்கிய பேதுரு தான் கடலில் நடந்தவுடன் இது என்னால் எப்படி ஆயிற்று என்கிற சந்தேகம், அதாவது இயேசுவால் தான் அவன் நடந்தான், ஆனால் தான் சாதித்து விட்டது போன்ற எண்ணம் அவனுக்குள் வந்தது. அநேக தேவ பிள்ளைகள் செய்கிற தவறு, தேவையான ஒரு நிலையில் இயேசுவே இயேசுவே என்று கூப்பிடுவார்கள். காரியம் வாய்க்கும். விரும்பினது நடந்தவுடன் இது என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய படிப்பு, என்னுடைய பரிசுத்தம், என்னுடைய நீதி என்று சுயத்தை முன்னிறுத்தி விசுவாசத்தை விட்டு விடுகிறார்கள். இயேசுவாலே என்பதை மறந்து என்னாலே அல்லது நான் என்கிற எண்ணம் வீழ்ச்சிக்கு முதல் காரணம். இரண்டாவதாக, படகிலிருந்து இறங்கும் போது இயேசுவை பார்த்த பேதுரு கடலில் நடந்த பொழுது இயேசுவை விட்டுவிட்டு சூழ்நிலையை பார்த்தான், பயந்து விட்டான். இன்றைக்கும் அநேக தேவ பிள்ளைகள் இப்படித்தான் யெகோவா ஈரே இயேசுவை பார்ப்பதை விட்டுவிட்டு உலகத்தையும் சூழ்நிலைகளையும் பார்த்து விசுவாச பாதையில் முன்னேற முடியாமல் உலகத்துக்குள்ளாக அமிழ்ந்து போகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இரட்சகர் இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் அவர் உங்களை நிலைநிறுத்த வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.